உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரகநிலைகள். மேசத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன், குரு மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் கேது, கும்பத்தில் சனியும் ராகுவும். முதலில் மேசம். சூரியன் மூன்றில் இருப்பதும் அவரோடு புதன் ஆட்சி பெற்று இணைந்திருப்பதும் இந்த வாரத்தின் சாதகமான கிரக அமைப்புகள். அதோடு ராசியில் சுக்கிரனிலிருந்து ஏழாம் ராசியை பார்க்கிறார். நீசமான செவ்வாய் நகர்ந்து ஐந்தாம் ராசியில் இருப்பது சிறந்த அமைப்பு. சனி, ராகு போன்ற கிரகங்கள் அந்தந்த ஸ்தானங்களில் வலிமையோடு இருக்கின்றார்கள். மன முதிர்ச்சியும் தைரியமும் உங்கள் செயல்களில் பிரதிபலிக்கும். குடும்ப பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் மறையும். அரசாங்க காரியங்கள் வெற்றிகரமாக நடக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றிகள் கிடைக்கலாம். பணவரவு சுமூகமாக இருக்கும். ஏதேனும் ஒரு காரியத்தை அவசரமாகவும் பதட்டத்தோடும் செய்துவிட்டு ஐயோ இப்படி செய்துவிட்டோமே என்று வருந்தும் நிலை ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். அவசர புத்தி காரியத்திற்கு உதவாது. நேர் ஏழாம் பார்வையாக செவ்வாய் சனி மற்றும் செவ்வாய் ராகு பார்வை மன அழுத்தத்தை தரலாம். சகோதர உறவுகளில் கவனம் தேவை. ஐந்தில் கேது இருப்பதால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் மறுபடியும் எழலாம். 20/6/2025 முதல் 22/6/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: ஒருமுறை குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். அடுத்தது ரிஷபம். ராசிக்கு 2, 5க்குரிய புதன் இரண்டில் ஆட்சி பெற்றிருக்கிறார். குரு தொழில் ஸ்தானத்தை பார்வையிடுகின்றார். இரண்டில் குரு இருப்பது நல்ல அமைப்பு தான். சிரமங்கள் குறையும், வலிகள் குறையும், பொருள் வரத்து அதிகரிக்கும். இதுவரை இருந்த செயல் தடைகள் மாறும். நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். வியாபாரம் தொழில் நல்ல விதமாகவே நடைபெறும். 12இல் சுக்கிரன் இருப்பது அதை குறித்து கவலை வேண்டாம். அது அவருக்கு மறைவு ஸ்தானம் அல்ல, மகிழ்ச்சி அதிகரிக்கும். நான்கில் செவ்வாய் கேது இணைந்திருக்கின்றார்கள். தாயின் உடல் நிலையில் கவனம் தேவை. சொத்துகளில் வில்லங்கமில்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். வாங்கும் போதும் விற்கும் போதும் கவனமாக இருங்கள். செவ்வாய் சனி பார்வை தொடர்பு கடைசி நேரத்தில் உங்கள் சிந்தனையை மாற்றி தவறாக முடிவெடுக்க வைத்துவிடும். உங்கள் நினைப்புக்கு மாறாக செயல்கள் நடக்கும். பெற்றோர்களுடன் மனவருத்தம் ஏற்படலாம். வீடு மாற்றம், இடமாற்றம் உண்டு. பரிகாரம்: சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுவது நல்லது. அடுத்தது மிதுனம். ராசிநாதன் ஆட்சி பெற்றிருக்கிறார். 11ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கின்றார். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் கேது வலிமையோடு இருக்கின்றார்கள். பாகிஸ்தானத்தில் சனி ராகு இருப்பது ஓரளவு வலிமையான அமைப்புகள். குரு பார்வையால் பாகிஸ்தானமும் பூர்வ புண்ணியஸ்தானமும் பலம் பெறுகிறது.
இந்த அடிப்படையில் இந்த வாரம் பிரச்சனைகள் குறைவாகவும் சாதகங்கள் அதிகமாகவும் உள்ள வாரமாக இருக்கும். லாபம் அதிகரிக்கும். ஜென்மகுருவை மறந்துவிட வேண்டாம். சூரியனும் இருப்பதால் அதிக அலைச்சல் உண்டு. சுப முயற்சிகளில் தடைகள் ஏற்படலாம். உறவினர்களிடம் ஒற்றுமை குறையலாம். சிலர் இருக்கும் வேலையை விட்டுவிட்டு வேறு வேலையை தேடலாமா என்று நினைப்பீர்கள். இப்பொழுது விபரீதமாக எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். சற்று பொறுமையோடு இருங்கள். பரிகாரம்: லட்சுமி நரசிம்மரை வணங்குங்கள். பிரதோஷ காலத்தில் அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். அடுத்தது கடகம். இதுவரை ஜென்மராசியில் நீசம் பெற்ற செவ்வாய் இரண்டாம் இடத்தில் கேதுவோடு இணைந்திருக்கின்றார். பல கிரகங்கள் சாதகமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குரு, சூரியன், புதன் என எல்லோரும் 12ஆம் இடத்தில் இருப்பது பிரச்சனைகளை குறிக்கிறது. அதே நேரம் குருவின் பார்வை சுகஸ்தானத்திலும் 6ஆம் இடத்திலும் 9ஆம் இடத்தில் விழுவதால் சற்று முயற்சியும் நிதானமும் கடைபிடித்தால் கஷ்டங்களிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அஷ்டமச்சனி, அஷ்டமராகு மற்றும் செவ்வாயின் பார்வை என பல கிரகநிலைகள் அனுகூலமற்று இருப்பதால் எதையும் பரபரப்போடு செய்ய வேண்டாம். புதிய முயற்சிகளை சற்று தள்ளி போடுங்கள். மற்றவர்களை பற்றி தேவையில்லாத விமர்சனங்களை செய்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். ஆரோக்கியத்தில் சிறிய வித்தியாசம் இருந்தாலும் உடனடியாக மருத்துவரிடம் சென்று நிவாரணம் தேடிக்கொள்ளுங்கள். உங்கள் பிரச்சனைகளை மற்றவர்களிடம் விவாதிக்க வேண்டாம். சந்திராஷ்டமம் 16/6/2025 பகல் 12:58 மணி முதல் 18/6/2025 மாலை 6:22 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: பகவான் நரசிம்மரை மாலை பிரதோஷ காலத்தில் வழிபடுங்கள். அடுத்தது சிம்மம். ராசிநாதன் சூரியன் 11இல் இருப்பதும் புதன் ஆட்சி பெற்று இருப்பதும் புதன் தன குடும்பாதிபதியாக இருப்பதும் அற்புதமான அமைப்பு. சிம்மராசி நேயர்களுக்கு இது நல்ல நேரம்தான். குருவும் லாபஸ்தானத்தில் இருக்கின்றார். அவருடைய பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பதிவதால் எதிர்பார்த்த விஷயங்கள் தாமதமின்றி சிறப்பாக நடைபெறும். ஏழாம் இடத்தில் உள்ள ராகு சனி தோஷத்தையும் குரு பார்வை குறைக்கிறது. பாகிஸ்தான சுக்கிரன் நல்ல அமைப்பு. பொருளாதார மேம்பாட்டை காண்பிப்பது. எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறும். சந்திக்க வேண்டிய நபர்கள் உங்களை சந்திப்பார்கள். அந்த சந்திப்பு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். ஏழாம் இடத்தில் சனி ராகு இணைவு என்பதாலும் அதோடு செவ்வாயும் பார்ப்பதாலும் கணவன் மனைவியின் ஆரோக்கிய பிரச்சனைகளை குறித்து முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும்.
வாய் தகராறுகள் மனக்கசப்பை தரும் என்பதால் உணர்ச்சி வசப்பட்டு பேசி விரோதத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டாம். ராசியில் செவ்வாய் கேது இணைவும் சனி பார்வையும் இருப்பதால் பிரயாணங்களில் கவனம் தேவை. நீங்களே வண்டியை ஓட்டும் போது அதி ஜாக்கிரதையாக ஓட்ட வேண்டும். இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. சந்திராஷ்டமம் 18/6/2025 மாலை 6:23 மணி முதல் 20/6/2025 இரவு 9:32 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. பரிகாரம்: ஜென்மத்தில் கேது இருப்பதால் விநாயகரை தவறாமல் வணங்குங்கள், வெற்றியை தருவார். அடுத்தது கன்னி. மறைவுஸ்தானமான 6இல் சனி ராகு இருப்பது மிகச் சாதகமான அமைப்பு. 10இல் குரு இருக்கிறார். அவர் உங்கள் தனராசியை பார்க்கின்றார். எனவே குடும்பத்தில் அமைதியும் பொருளாதார முன்னேற்றமும் இருக்கும். எடுத்த காரியங்கள் வெற்றியாகும். பதவி உயர்வால் இடமாற்றம் ஏற்படலாம். புனித பயணங்கள் அதிகரிக்கும். மேலதிகாரிகளிடம் நல்ல அங்கீகாரமும் வாழ்த்துகளும் கிடைக்கும். அதனால் உற்சாகம் அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். துணிந்து சில காரியங்களை செய்வீர்கள். அஸ்தமத்தில் சுக்கிரன் இருந்தாலும் ஆடம்பர விஷயங்களுக்கு குறைவிருக்காது. விருந்து, கேளிக்கை, உற்சாகம் இருக்கவே செய்யும். 10இல் சூரியன் உங்கள் ஆற்றலை அதிகரிக்கச் செய்வார். உற்றார் உறவினர்களிடம் அளவோடு பழகுங்கள். வேலை மாற்றம், இடமாற்றம் போன்றவை நிகழும் போது கலங்க வேண்டாம். அது உங்களுக்கு சாதகமாகவே அமையும். விரயஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் வீடுகளை பழுது பார்த்தல் முதலிய விஷயங்களில் பணம் செலவழியும். மருத்துவ செலவுகளும் உண்டு என்பதை கேது காட்டுகிறது. சந்திராஷ்டமம் 20/6/2025 இரவு 9:33 மணி முதல் 22/6/2025 இரவு 10:52 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: தினமும் விளக்கேற்றி வைத்து மகாலட்சுமியை வணங்கி வாருங்கள். அடுத்தது துலாம். ராசிநாதன் ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கின்றார். அந்த இடம் அவருக்கு சாதகமான இடம் இல்லை என்றாலும் ராசிநாதன் ராசியை பார்ப்பது என்பது ராசிக்கு பலம் தரக்கூடிய விஷயம் என்பதை கவனத்தில் கொள்ளவும். ராசியை மற்றொரு சுபகிரகமான குருவும் பார்ப்பதால் துலாம் ராசி நேயர்களுக்கு இவ்வாரம் சாதகமான பலன்கள் தான் அதிகம் நடக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழும். திருமணமான பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கிரக அமைப்புகள் உண்டு. புதிய வீடு குடியேறுவது, வசதியான வீட்டுக்கு மாறுவது, இருக்கும் வீட்டை அழகுபடுத்துவது போன்ற செயல்களில் ஈடுபடுவீர்கள். ராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி ராகு இருப்பதும் குரு பார்ப்பதும் சிறந்த யோகம். புதிய தொழில்கள் கைவசப்படும். புதன் ஆட்சி பெற்றிருப்பதால் தகவல் தொழில்நுட்பத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்.
11ஆம் இடத்தில் செவ்வாய் கேது இணைந்திருக்கிறார்கள். 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் கணவன் அல்லது மனைவி உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டும். கவனக்குறைவாலும் அலட்சியத்தாலும் காரிய தடைகள் ஏற்படும். பிறரை பற்றி தேவையில்லாத வார்த்தைகளை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். சகோதரர்களுடன் உரசல்கள் வேண்டாம். பரிகாரம்: மாலை விளக்கேற்றி நரசிம்மரை வணங்குங்கள், நல்லது நடக்கும். அடுத்தது விருச்சிகம். இதுவரை பாகிஸ்தானத்திலிருந்து பலம் குறைந்திருந்த செவ்வாய் 10ஆம் இடத்திற்கு மாறியிருக்கின்றார். குருவின் பார்வை தன குடும்பஸ்தானத்திற்கு கிடைக்கிறது. சனி ராகுவின் குறைகளையும் குரு ஓரளவு நிவர்த்தி செய்வார். 8ஆம் இடத்தில் புதன் இருக்கிறார் என்று கவலைப்பட வேண்டாம். மறைந்த புதனாக இருந்தாலும் நிறைந்த பலன் தரும் வாய்ப்பு உண்டு. பொருளாதாரத்தில் தொய்வு இருக்காது. சில இடைஞ்சல்களை புத்திசாலித்தனமாக முறியடிப்பீர்கள். இருக்கும் இடத்திலிருந்து வேறு நிறுவனத்திற்கு பணிபுரியும் வாய்ப்பு கிடைக்கும். ராசிநாதன் தொழில் ஸ்தானத்தில் கேதுவுடன் இணைந்திருப்பதால் புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்புகளும் சிலருக்கு உண்டு. பொதுவாழ்வில் உள்ளவர்களுக்கு சுக்கிரன் இருக்கிறார். பொதுவாழ்வில் உள்ளவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கலாம். ராசிக்கு 6இல் சுக்கிரன் இருக்கிறார். விரையாதிபதி 6இல் மறைவது நல்லதுதான் என்றாலும் தேவையில்லாத கவலைகளையும் அவர் தருவார். பெண்கள் விஷயத்தில் கவனம் தேவை. கெட்ட பெயர் எடுக்க வேண்டாம். 4ஆம் இடத்தில் சனி ராகு என்பது மன உளைச்சலை தரும், நிம்மதியை குறைக்கும். அதுவும் செவ்வாய் பார்க்கிறார் என்பதால் எதிலும் அவசரப்படாதீர்கள். பொறுமை, கவனம் இரண்டும் தேவை. சுபகாரிய தடைகளும் உண்டு. கணவன் மனைவி கருத்து வேற்றுமைக்கு இடம் தர வேண்டாம். பரிகாரம்: கந்தனை வணங்குங்கள், கவலைகள் தீரும். அடுத்தது தனுசு. ராசிக்கு 8இலிருந்து பஞ்சமாதிபதி செவ்வாய் அந்த ராசியை விட்டு விலகி இருப்பது உங்களுக்கு நன்மையை தரும் அமைப்பு. 3இல் ராகு சனி இணைவு உங்கள் எண்ணங்களை வளமாக்கும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி முடிக்க வைக்கும். 5இல் சுக்கிரன் இருப்பதால் கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம் உண்டு. பணப்பிரச்சனை ஏதாவது ஒரு வகையில் தீர்ந்துவிடும். ராசிநாதன் 7இலிருந்து ராசியை பார்ப்பது அற்புதமான அமைப்பு. அங்கே அவர் தனித்து இல்லாமல் இருப்பதும் சிறப்பு. 10க்குரிய புதன் ஆட்சி பெற்று 7இல் இருக்கிறார். தொழில், வணிகம் இவற்றில் மனைவியின் அல்லது கணவரின் உதவி துணையாக இருக்கும். திருமணமான பெண்மணிகளுக்கு கருத்தரிக்கும் கிரக அமைப்புகள் உண்டு. பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. 7இல் சூரியன் இருப்பதால் தேவையில்லாத பிரயாணங்களில் அலைச்சல்களால் மனதில் சோர்வு ஏற்படும். உஷ்ண வியாதிகள், சரும நோய்கள் ஏற்படலாம். வாகன பராமரிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். பிரயாணங்களில் எச்சரிக்கை தேவை. பரிகாரம்: ஆதிபராசக்தியை வணங்க உங்கள் ஆற்றல் வளரும். அடுத்தது மகரம். மகர ராசி நேயர்களுக்கு இரண்டு விஷயங்களை சாதகமாக சொல்லலாம். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகம் இல்லாத சூழ்நிலையில் புதனும் சூரியனும் 6ஆம் இடத்தில் கூடியிருக்கின்றார்கள். அதிலும் பாக்யாதிபதி புதன் ஆட்சி மிக முக்கியமான முடிவு ஒன்றினை தீர்மானமாக எடுப்பீர்கள்.
வெகுகாலம் உங்கள் மனதை குழப்பிக் கொண்டிருந்த பிரச்சனைக்கு ஒரு விடை கிடைக்கும். அதை இப்படி செய்திருக்கலாமே என்று தோன்றும். அதை செய்து முடிப்பீர்கள். அதனால் வெற்றி அடைவீர்கள். குடும்ப பிரச்சனைகள், குழப்பங்கள், உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நடுவில் ஒரு தீர்வு கிடைக்கும் வாரம் இது. பொருளாதாரம் நன்றாகவே இருக்கிறது. சொந்த பந்தங்களிடம் முரசல் வேண்டாம். 2இல் ராகு, சனி 8இல், செவ்வாய் கேது. சில நேரத்தில் உங்களை அறியாமலேயே முரட்டுத்தனமாக நடந்து கொள்வீர்கள். பிறகு ஏன் இப்படி பேசினோம், சற்று பொறுமையோடு இருந்திருக்கலாமே என்று நினைக்க தோன்றும். அதனால் சிரித்துக்கொண்டே கடந்து செல்ல பழகுங்கள். சிந்தித்து விடை காணுங்கள். பதிலுக்கு பதில் பேசி பிரச்சனையை பெரிதாக்காமல் இருங்கள். காலம் மாறும். பரிகாரம்: புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். சூரிய நாராயணரையும் வணங்குங்கள். அடுத்தது கும்பம். பாக்யாதிபதி சுக்கிரன் 3இல் பலமாக வீற்றிருக்கிறார். 5ஆம் இடத்தில் குரு. மிகச்சிறந்த 2 சுபகிரகங்களும் வலுவோடு இருப்பதால் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் ஒரு கோட்டை போல காக்கப்படுவீர்கள். அதனால் சற்று பாதுகாப்பாக உணர்வீர்கள். குரு உங்கள் ராசியையும் பார்ப்பதால் என்ன வந்தாலும் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற நினைப்பு வரும். யாரோ ஒருவர் ஆபத் பாந்தவர் போல வந்து உங்களுக்கு நல்லது செய்வார். உங்களை விட பெரியவர்கள், அனுபவசாலிகள் உங்களுக்கு உதவுவார்கள். இனிமையான தகவல்கள் வந்து சேரும். ராசி மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ராகு சனி ராசியில் இருக்க செவ்வாய் கேது ராசியை பார்க்க வேறு வில்லங்கம் வேண்டாம். எதிர்பாராத அவமானத்தை தரும் அமைப்பு. சில வார்த்தைகளால் வெளியிலிருந்து வந்தாலும் நீங்கள் சற்று பொறுமையுடன் கையாளுங்கள். இப்பொழுது உங்கள் மீது வீசப்படும் அனைத்து பேச்சுகளையும் பொறுப்பு, நிதானம் என்னும் ஆயுதத்தால் எதிர்கொள்ளுங்கள். உடனுக்குடன் உங்கள் எதிர்ப்பை பதிவு செய்வதை சற்று தள்ளி போடுங்கள். 16/6/2025 முதல் 18/6/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: ஒருமுறை குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். ராகு காலத்தில் விளக்கு போட்டு வாருங்கள். அடுத்தது மீனம். ராசிக்கு 4இல் குரு, 2இல் சுக்கிரன். பக்தி உணர்வு அதிகரிக்கும்படியான அமைப்பு. பூஜையில் இருப்பதில் மனம் ஈடுபடும். மனதில் இருக்கும் சுமைகளை இறக்கி வைக்க ஒரு நபர் கிடைப்பார். பேச்சின் கடுமை குறைந்து இனிமை தவழும். அதனால் குடும்பத்தில் சற்று குழப்பங்கள் விலகும். 6இல் செவ்வாய் வெற்றியை தருவார். போட்டித் தேர்வுகள் எழுதியிருந்தால் அதில் வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. வேலை மாற்றங்கள் வரலாம். வெளிநாடு செல்லும் நிகழ்ச்சிகள் சற்று தாமதப்படலாம். 2இல் சுக்கிரன் இருப்பதால் பணப்பிரச்சனைகள் வருவதற்கு வழி இல்லை. 4இல் புதன் தனது சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருப்பதால் சற்று கூர்மையுடன் சிந்தித்து பிரச்சனைகளுக்கு விடை காண்பீர்கள். இல்லறத்தில் இனிமை தவழும். விரயத்தில் ராகுவும் சனியும் செவ்வாயின் பார்வையில் இருப்பதால் திடீர் முடிவுகள் எடுக்கும் சூழ்நிலைகள் உருவாகலாம்.
சற்று நிதானம் தேவை. நான்கில் சூரியன் இருப்பதாலும் அர்த்தாஷ்டம குரு இருப்பதாலும் சுகங்கள் குறையும், விரோதங்கள் அதிகரிக்கலாம். எனவே நீங்களாகவே எதிலும் முன் கருத்து சொல்ல வேண்டாம். கேட்டால் தவிர வாயை திறக்க வேண்டாம். இன்னும் சொன்னால் கேட்டுக்கொண்டிருப்பதோடு ஒரு புன்னகையை பதிலாக தந்துவிட்டு நகர்ந்து விடுங்கள். பாதி பிரச்சனைகள் குறையும். 18/6/2025 முதல் 20/6/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். ராசிக்குள் சந்திரன் நுழையும் வேளைகளில் காரப்பதார்த்தங்களை அறவே தவிர்க்க வேண்டும். பரிகாரம்: சனி ராகு சேர்க்கை இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை துர்க்கைக்கு விளக்கு போடுங்கள். துன்பங்கள் குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.